அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து மில்லட்டில் வந்து இட்லி மாவு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாவை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல் ஒயிட்டாக இல்லாமல் ஒரு லைட் ஃபேடான கலரில் இருக்குது. ஆஃப் ஒயிட் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி கலரில் இருக்குது. இது எப்படி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தம்போது, இட்லி அரிசி ஒரு பங்கு, ஒரு உலக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு மெஷர்மெண்ட்டு ஒரு கப்பு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 1.25 கப்பு வந்து சாமை, திணை, வரகு என்ன இருக்கோ அதை வந்து 1.25 பங்கு போட்டிருந்தேன். அப்போது 2.25 பங்கு டோட்டலி அரிசி. இதில் வந்து இட்லி அரிசி போடும்போது நம்ம வந்து 4 பங்குக்கு ஒரு பங்கு வந்து உளுந்து போடுவோம். இதில் வந்து நான் 2.25 பங்கு, 2.25 உலக்கு அப்படிங்கும்போது அதுக்கு வந்து அரை உலக்கு வந்து உளுந்து எடுத்திருந்தேன். அந்த ரேஷியோவில் போட்டு ஃபுல்லாக தனித்தனியாக ஊற வச்சுட்டேன். அரிசியை வந்து அந்த சாமை அரிசியோ திணை அரிசியோ அந்த மில்லட் அரிசியும் நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி cooking rice அதையும் அது ஒரு பங்கு, இது 1.25 பங்கு, அப்போ 2.25 பங்கு ஆகிடுச்சா. அதை வந்து ஒன்றா ஊற வச்சுட்டேன். உளுந்து வந்து தனியாக அரை உலக்கு அதை வந்து தனியாக ஊற வச்சுட்டேன். அது கூட வந்து இப்போது 2.25 உலக்கு அப்படிங்கும்போது 2.25 டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டிருந்தேன். அதை போட்டு ஊற வச்சுட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சாச்சு. காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு வந்து உளுந்து ஆட்டியாச்சு. நல்லா நைஸாக ஆட்டினதுக்கப்புறம் அரிசி போட்டு ஆட்டி தனித்தனியாக ஆட்டி ரெண்டையுமே வந்து உப்பு போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் மழை காலம் அப்படின்றனால வந்து ரொம்ப நேரம் எடுத்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 10 ஹவர்ஸ் அந்த மாதிரி. அப்போ தான் புளிச்சு மேலே வந்தது. அப்போது இட்லி சுடும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஒரு தனியான ஒரு மில்லட் அந்த மாதிரி வேறு சுவை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கலர் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. தோசை, இட்லி எல்லாமே நல்லா வந்தது. ஸோ வெறும் இட்லி அரிசியில் நமக்கு எந்த அளவு சத்துக்கள் இருக்கும்னு எனக்கு தெரியல. அதனால சாப்பாட்டு அரிசி இல்லை இட்லி அரிசியோடு கலந்து நம்ம மில்லட்டையும் சேர்த்துக்கும் போது அதனுடைய சத்துக்கள் ஒரு 3 டேஸ் 4 டேஸ் வச்சுக்கும்போது அதனுடைய சத்துக்கள் வந்து இட்லி மூலமாகவோ தோசை மூலமாகவோ நமக்கு உள்ளே போகும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். நன்றி, வணக்கம்.